மற்றவர் பிள்ளைக்கு ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானாக வளரும் என்பார்கள். அதே போன்றுதான் இன்றைய சிறுகதையும். நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்தால் நமக்கு தக்க சமயத்தில் மற்றவர்களும் உதவி செய்வார்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவும் எண்ணம் உடையவரா? அப்படி என்றால் இன்றைய சிறுகதையை கேளுங்கள். அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு சலங்கை கொலுசு. கதை ஆசிரியர் ருக்மணி சேஷாயி. இந்த கதையும் கிராமத்து மணம் என்ற தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சிறுகதை தான். முதல் முதலாக நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ வாங்க சிறுகதைக்குள் செல்லலாம். மணி ஐந்தடித்து ஓய்ந்ததை கூட காதில் வாங்கி கொள்ள பொறுக்காதவனாக கையில் பையை எடுத்துக்கொண்டு காரியாலயத்தை விட்டு வெளியே நடந்தான் ரகுராமன். அவன் அவசரம் அவனுக்கு. சென்னை மவுண்ட் ரோட்டின் ஜனவெள்ளத்தில் சிறு அலையுடன் அவனும் தள்ளப்பட்டு பாரிஸ் கார்னருக்கு வந்து விட்டான். சைனா பஜாரில் இருந்த தங்கம் வெள்ளி கடைகளிலே பெரிய கடையாக இருந்த ஒன்றில் ஏறியவன் சலங்கை கொலுசுகளின் பக்கம் தன் கவனத்தை திருப்பினான். தங்கம் வைர நகைகள் கண்ணை பறிக்கும் ஒளியுடன் பளபளவென மின்னின. அவற்றை ஒரு முறை பார்த்து பெருமூச்சு விட்டவன் தன் பையை தொட்டு பார்த்து கொண்டான். வாங்க சார், என்ன வேணும்? ஒரு கொலுசு வாங்கணும். அவன் சொல்லிய வாயை மூடுவதற்குள் பலவித கொலுசுகள் கண்ணாடி மேஜை மீது பரப்பி வைக்கப்பட்டன. இதை பார்த்த ரகு வாயடைத்து நின்று விட்டான். தன் மனைவி கீதாவுக்கு தெரியாமல் ரகசியமாக தன் மகளின் கால அளவு எடுத்து வந்திருந்தான். அந்த அளவை கையில் வைத்துக்கொண்டு கடைக்காரனிடம், இந்த அளவுதான் வேண்டும் அப்பா என்றவாறு அளவெடுத்த நூலை கொடுத்தான். மடமடவென்று அந்த அளவு உள்ள பல டிசைன்களை எடுத்து போட்டார் கடைக்காரர். முத்து முத்தாய் தொங்க கலகலென ஒலிக்கும் சலங்கை கொலுசை அவன் கையில் பொறுக்கின. அவன் தேர்ந்தெடுத்த கொலுசு எடை பார்க்கப்பட்டு பில் போடப்பட்டது. நூற்றி எழுபது ரூபாய் எண்பது பைசா. சற்றே மனம் சிந்தித்தாலும் துணிச்சலுடன் வாங்கிவிட்டான். ரோஸ் காகிதத்தில் சுட்டப்பட்டு அழகிய அட்டைப்பெட்டியில் அடைக்கலமான கொலுசு அவன் பையில் இடம்பெற்றது. மறுநாள் குழந்தை ரமாவிற்கு பிறந்த நாள். அதற்காக பிள்ளையார் கோவிலுக்கு அர்ச்சனை செய்து மாலை போடுவென சொல்லி இருந்தாள் கீதா. ஏற்கனவே ஒரு பெரிய சாமந்தி மாலையை வாங்கி கொண்டான். வழியில் விற்கும் பிஸ்கட் காய்கறி எல்லாம் பையில் நிரம்பி வழிந்தன. அவன் மனதில் குதூகூலம் நிரம்பி வழிந்தது. வெகு நாட்களாக தன் மகள் ஆசைப்பட்டு சலங்க கொலுசை வாங்க அவனால் இன்றுதான் முடிந்தது. அவள் காலில் போட்டதும் எப்படி குதித்து குதித்து நடப்பாள், எத்தனை ஆசையுடன் அதை தடவிக்கொள்வாள். முகம் மலர்ந்தது, இதழ் குவிந்து அப்பாவின் கன்னத்தில் ஆசையாக முத்தம் கொடுப்பாள் என எண்ணிய போது அவன் உள்ளம் மகிழ்ச்சியால் துள்ளியது. தன் மனைவியின் முன் எத்தனை பெருமையுடன் அந்த குழந்தை கூத்தாடும். அதை கண்டு அவள் மனம் மகிழ்ந்து முகம் மலர்வாள். அந்த காட்சியை கற்பனையில் கண்டவாறு ரயிலடியை நோக்கி விரைந்தான் ரகு. மாம்பலத்திலிருந்து வீடு வந்து சேர வேண்டுமெனில் அவன் மின்சார ரயில் ஏறிதான் வர வேண்டும். எனவே ரயில்வே ஸ்டேஷனை அடைந்து அங்கிருந்த பெஞ்சு ஒன்றில் அமர்ந்தான். தலை லேசாக வலித்தது. அப்போதுதான் மாலை டிபனோ காப்பியோ ஒன்று சாப்பிடாதது நினைவுக்கு வந்தது. சற்றென ஒரு கை அவன் முதுகில் தட்டவே திரும்பினான். அவன் காரிலாய நண்பன் ரவி நின்றிருந்தான். என்னப்பா கூப்பிட கூப்பிட அவ்வளோ அவசரமா ஆபீஸ் விட்டு புறப்பட்டாய்? இன்னுமா வீட்டுக்கு போகலை?
ஆமா ரவி, குழந்தைக்கு கொலுசு வாங்க கடைக்கு போயிருந்தேன், அதுதான் சீக்கிரம் புறப்பட்டேன். அடடே, எங்கே காட்டு பார்க்கலாம். ரவி பையின் அடியிலிருந்து அட்டைப்பட்டியை தன் கைவிட்டு எடுத்தான். திறந்து பார்த்த ரவி, பலே அப்பானி, ரகசியமாக என்ன காரியமெல்லாம் செய்கிறேன், ஜோராக இருக்கிறது கொலுசு என்றவன் வேறு பேச்சில் ஈடுபட்டான். ஆனால் வண்டி வந்து விடவே தன் பையன் மேலாகவே கொலுசு பெட்டியை வைத்துக் கொண்டு வண்டியில் ஏறினான் ரகுராமன். மாலை நேரம் மின்சார ரயில் என்ன கூட்டம் இருக்கும் என்பது அந்த நேரத்தில் இருப்பவர்களுக்கு தான் தெரியும். டீக்காக உடை அணிந்து சென்றவர் இறங்கும் போதுதான் தெரியும் என்ன சதிக்கு ஆளாக இருக்கிறார் என்பது. அத்தகைய கூட்டத்தில் தானும் ஒருவனாக எப்படியோ ஏறி உள்ளே நுழைந்து விட்டான். பையன் மேலாக இருந்த அட்டைப்பெட்டி அழகுடன் காட்சியளித்தது. தடதடவென்ற சத்தத்துடன் வண்டி நுங்கம்பாக்கம் பாலத்தின் மீது ஓடி ஸ்டேஷனில் நின்றது. சற்று தாராளமாக மூச்சுவிடக்கூடிய அளவு இடம் ஏற்பட்டது. வண்டி புறப்படும் நேரம் சட்டென ரகுவை உரையாதவாறு ஒரு கிழவன் அவசரமாக இறங்கினான். தன் பையை பார்த்து ரகு திடுகிட்டான். அட்டைப்பெட்டியை காணவில்லை. தடகணவென்று வண்டி நகர்ந்ததை கூட பொருட்படுத்தாமல் பிளாட்பாரத்தில் குதித்து விட்டான் ரகு. கண் இருட்டியது. உடல் படபடத்தது. கற்பனை கோடுகள் தவிடு பொடியானதை என்ன பொறுக்கவில்லை அவனுக்கு. அதே அதே கிழவன் அவன் மடியில் எதையோ வைத்துக் கொண்டிருந்திருந்தான். சந்தேகமே இல்லாமல் அவன் தான் எடுத்து விட்டிருக்கிறான் என்பதை அறிந்து கொண்ட ரகு அவனை தொடர்ந்து சென்றான். ரயில்வே லைனில் நடந்து கிராசிங் கோட்டை கடந்து குடிசைகள் இருந்த பகுதிக்குள் நுழைந்தான். ரகுவும் சந்தேகம் ஏற்படாத வகையில் அவனை பின் தொடர்ந்தான். ஓரிடத்தில் முருங்கை மரம் ஒன்று படர்ந்து விரிந்து இருந்தது. அதன் அருகே ஒரு ஓலை குடிசை. அந்த குடிசைக்குள் சூரியனும் வர்ணனும் தடையின்றி வருவர். அதன் முன்னே கயிற்றுக்கட்டில் ஒன்று கால் மடிந்து மறுபக்கம் சாய்ந்திருந்தது. இரண்டு செங்கற்களை அடுக்கி அதை தூக்கி எறிந்தான் கிழவன். அதன் மேல் ஒன்பது வயது மதிக்கத்தக்க சிறுமி படுத்திருந்தாள். கருவண்டு கண்கள், சுரண்ட தலைமயிர், கிழித்த சட்டை போட்டு தன் உடலை மறைத்திருந்தாள் அந்த சிறுமி. கிழவனை கண்டது சிறுமி உற்சாகமாக எழுந்து உட்கார்ந்தாள். தாத்தா சிரிச்சுக்கே வரியே, வாங்கி அந்தியா. கிழவன் சற்று முற்றும் பார்த்தான். ரகு தொடர்ந்து சென்றவன் ஒரு குடிசையின் அருகே மறைந்து நின்று கொண்டு கவனித்தான். கிழவன் தன் மடியிலிருந்த பெட்டியை எடுத்து அவள் கையில் கொடுத்து விட்டு காலடியில் அமர்ந்தான். ரகு பல்லை கடித்தான். பாவி, உன்னை போலீசில பிடிச்சு கொடுத்துட்டு தான் மறுவேளை. என்ன திமிர்! சிறுமி அந்த கொலுசை கையில் அணைத்து கொண்டு மகிழ்ச்சி பொங்க சிரித்தாள். தாத்தா நல்ல தாத்தா, ரொம்ப நல்லா இருக்குது தாத்தா கொலுசு. இதை போட்டுக்கிட்டு நடந்த சில்லு சில்லுன்னு சத்தம் கேட்கும் தாத்தா. தாத்தா இதை காலிலே மாட்டி விட்டேன் என்றவள் தன் கால்கள் ஒவ்வொன்றாக தூக்கி கட்டில் கீழே விட்டாள். ரகு துணுக்குற்றான். துணி போல துவண்டு மெல்லியதாக தொங்கும் அக்கால்களை கண்கள் நீர்மல்க தடவி கொடுத்து முத்தமிட்டான் கிழவன். சலங்கை கொலுசு காலில் லூசாக அமர்ந்தது. அதை தன் கையால் அசைத்து அசைத்து அழகு பார்த்து மகிழ்ந்தாள் அவள். கிழவன் துண்டால் வாயை பொத்தியவாறே குடிசைக்குள் நுழைந்தான். வள்ளி, என்னை மன்னிச்சிடுமா, குழந்தைக்கு ஒரு கொலுசு கூட வாங்கி போட முடியலைன்னு சொல்லிட்டு நீ கண்ணை முடினப்போ சலங்கை கொலுசை உன் பொண்ணை காலை மாட்டேன்னு சத்தியம் பண்ணினேன். தப்பு செய்துதான் சத்தியத்தை காப்பாத்தினேன். நான் செய்த தப்புதான், என்ன மன்னிச்சிடு தாய் என கதறி அழுவது காதில் விழுந்தது ரகுக்கு.
குழந்தை தன்னை மறந்து மகிழ்ச்சியிலே திளைத்துக் கொண்டிருந்தது. தேர் போல் அழகாக அண்ணன் நடை நடந்து வரும் தன் மகளின் அழகிய கால்களை கண்முன் கொண்டார்ந்தான் ரகு. இந்த சிறுமியின் கால்களையும் பார்த்தான். அவன் உடல் அச்சத்தால் ஒரு முறை அசைந்தது. காலில் செருப்பில்லை என்று வருந்தாதே, காலே இல்லை என்று வருந்தும் நொண்டியே என்பார் என கூறி மகானின் வாக்கை எண்ணி பார்த்தான். அவன் வாய் தன்னை அறியாமலே பாவம் என முணுமுணுத்தது. சாமி, கிழவன் கூப்பிடும் நடுங்கும் கரங்களுடன் நின்றிருந்தான். என்னை மன்னிச்சிடு சாமி, என் பொண்ணு வயது பேத்திது, என்னையும் இதையும் விட்டு விட்டு எல்லோரும் போயிட்டாங்க. குழந்தை கொலுசு வேணும்னு ரொம்ப நாளா கேட்டு எம்மாவ கிட்ட சலங்கு கொலுசு வாங்கி காலை மாற்றேன்னு சத்தியம் பண்ணிட்டேன். அஞ்சு வருஷமா அலையிறேன். கடலை விற்கிற கிழவன் கொலுசுக்கு எங்கே போவான்? ஸ்டேஷன்ல நீங்க காட்டிக்கிட்டு இருந்ததை பார்த்தேன். பிசாசு என் மனசுல பூந்துடுச்சு. தெரியாம செய்துட்டேன் சாமி. அந்த பெண்ணுடைய சந்தோஷத்தை பார்த்திய என்ன சாமி, என்னை மன்னிச்சிட மாட்டீங்களா? கிழவன் தடுமாறி பேசியவன் தொண்டை அடைக்க நின்றான். ரகு, ஏன்பா நானும் பெண்ணுக்கு தான் வாங்கிட்டு போறேன். ஆனா அவ அழகா குறையில்லாமல் இருப்பா. ஐயோ, அப்ப குழந்தை ஏம்பா இருந்து போயிடுங்களே, சொன்னா கேக்குற ஆளாய்வா? சொல்லி அதை வாங்கியாரேன். வேண்டாம், நானே சொல்லிக் கொள்கிறேன். அவளிடமிருந்து வாங்கினால் மனசு கஷ்டப்படும். அதை உன் பேத்தியை வச்சுக்கட்டும். நான் அடுத்த மாசம் என் குழந்தைக்கு வாங்கி தரேன். கிழவன் கையெடுத்து கும்பிட்டான். சாமி, நீங்க நல்லா இருக்கணும். ஆனா இதுக்கு ரூபா வாரம் இரண்டு ரூபா கொண்டு வந்து தாரேன். கணக்கு பார்த்து வச்சுக்கோங்க சாமி. கிழவன் தன் மனத்தையும் நாணத்தையும் மனதுக்குள் பாராட்டி ரகு தன் பெருந்தன்மையை காட்டினான். பரவாயில்லப்பா, இதுக்கு நீ பணம் தர வேண்டாம். குழந்தை ஆசைப்படுற பொருளை வாங்கி கொடு. இது ஏன் பரிசா இருக்கட்டும். நான் வரேன் மீண்டும் ஒரு முறை. சலங்கை குலுங்கும் கொலுசு தொங்கும் சூம்பிய கால்களை கவனித்துவிட்டு ஸ்டேஷனை நோக்கி நடந்தான் ரகு. வீட்டுக்குள் நுழைந்தவுடனே அவன் கண்கள் முதல் குழந்தை ரமாவை தேடின. காலில் கட்டோடு கட்டில் படுத்திருந்த மகளைக் கண்டு துணுக்குட்டான். ரமா கண்ணு என்னமாச்சு? பதறி விட்டான். கீதா, பயப்படும்படியே ஒண்ணும் இல்லைனா. காலம்பர வாசலில எவனோ சைக்கிள்ல போயிட்டு இருந்தான். இவன் விளையாடிட்டு ஓடி வந்தாள். சைக்கிள் கால் மேல் ஏறெடுத்து கால் நிக்கவே இல்லை. ஜெனரல் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிக்கிட்டு போனேன். நல்ல வேளையா ஒன்னும் ஆகல. கொஞ்ச நாள் மாவு வச்சு கட்டணும்னு டாக்டர் சொன்னான். இப்போதுதான் நானும் வந்தேன் என்றாள் அவசர அவசரமாக தன் கணவனை சாந்தப்படுத்தும் முறையில். சரி சரி, ஜாக்கிரதையாக இருக்கக்கூடாதா என்றவன் ரமாவின் அருகே அமர்ந்து அவள் கால்களை மெதுவாக தடை கொடுத்தான். அவன் கண்முன்னே சூம்பிய கால்கள் தோன்றி மறைந்தன. கீதா என அழைத்தவாறே பக்கத்து போர்ஷன் சாரா வந்தாள். சிறிது நேரம் எதையோ பேசிக் கொண்டிருந்து விட்டு சென்று விட்டாள். ஏன்னா என்றவாறே கீதா தன் கணவனிடம் வந்தாள். அவள் கையில் ஒரு பெட்டி இருந்தது. எங்கன்னா ஹைதராபாத்திலிருந்து யாரோ ஃப்ரெண்டு மூலமா கொடுத்து அனுப்பியிருக்கான் பாருங்க. ரகு பிரித்தான். பெட்டினுள் காகிதத்தில் சுற்றப்பட்ட சலங்கை கொலுசும் ஒரு கடிதமும் இருந்தது. அன்புள்ள கீதா, ஆசிகள். சென்ற தீபாவளி அன்று நீ குழந்தைக்கு கொலுசு வாங்க வேண்டும் என்று கூறினாய். அதனால் நானே இந்த தீபாவளிக்கு கொலுசு அனுப்பினேன். பெற்றுக்கொள். அனைவருக்கும் என் தீபாவளி வாழ்த்துக்கள். அன்பு அண்ணன் குமார். இந்திய சிறுகதை பற்றிய கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் இன்றைய சிறுகதை பற்றி கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.